IPL தொடர் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததை அடுத்து ஒவ்வொரு கிரிக்கெட் வாரியமும் தங்களது நாட்டில் T20 league தொடரை நடத்தி வருகிறது. அந்த வகையில் பாகிஸ்தான் அணி பாகிஸ்தான் சூப்பர் லீக் என்ற தொடரை நடத்தி வருகிறது. இந்த தொடர் தற்போது பாகிஸ்தானுக்கு நல்ல வருமானத்தை பெற்று வந்தாலும் IPL மதிப்பில் 10ல் ஒரு பங்கு கூட இந்த தொடருக்கு கிடையாது. இந்த நிலையில் IPL தொடரை காலி செய்ய வேண்டும் என்பதற்காக தற்போது பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் நடைபெறும் அதே காலகட்டத்தில் முதல் முறையாக நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் முயற்சி செய்து வருகிறது. இந்த நிலையில் IPL mega ஏலம் முடிவடைந்த பிறகு அதில் எந்தெந்த ஸ்டார் வீரர்கள் விலை போகவில்லையோ அவர்களை வைத்து பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரை நடத்த அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் முடிவு எடுத்துள்ளது. அதன்படி நட்சத்திர வீரர்கள் David Warner, Williamson, Adil Rashid, Alex Carey, Keshav Maharaj, Shai Hope, Jonny Bairstow, Daryl Mitchell போன்ற வீரர்களை பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடருக்கு அழைத்து வர முயற்சிகள் நடைபெறுகிறது. இது தொடர்பாக PSL தொடரில் உள்ள அணிகள் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திடம் இந்த வீரர்களை எல்லாம் PSL தொடருக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து எந்தெந்த வீரர்கள் எல்லாம் ஏலத்தில் தேர்வாகவில்லையோ அந்த பட்டியலை தயார் செய்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் நடத்தும் ஏலத்தில் பங்கேற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் IPL ஏலம் வெளிநாட்டில் நடத்தப்பட்டது போல் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரின் ஏலத்தையும் லண்டன் அல்லது துபாயில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. IPL தொடர் நடைபெறும் போது PSL தொடரும் நடைபெற்றால் பல வீரர்கள் PSL தொடரை புறக்கணித்து விடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விலை போகாத ஸ்டார் வீரர்களை வைத்து இந்த தொடரை நடத்தி முடிக்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் முடிவெடுத்திருக்கிறது. தோல்வியிலிருந்து மீண்டும் இந்திய அணி வெற்றி பாதைக்கு திரும்ப ராகுலுக்கு பதிலாக ரோஹித் தொடக்க வீரராக களமிறங்க வேண்டும் என்று ரவி சாஸ்திரி ஆலோசனை தெரிவித்துள்ளார். இது பற்றி ரவி சாஸ்திரி பேசியது, ரோஹித் தொடக்க ஆட்டக்காரராக விளையாட விரும்புகிறேன். அங்கேதான் அவரால் ஆக்ரோஷம் மற்றும் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மிடில் ஆர்டரில் விளையாடுவதால் அவருடைய ஆக்ரோஷம் கொஞ்சம் அடங்கிவிட்டதாக நினைக்கிறேன். ரன்கள் எடுக்காததால் அது அவரிடம் போதுமானதாக இல்லை என்று நினைக்கிறேன். எனவே அவரை அதிக ஈடுபாட்டுடன் நான் பார்க்க விரும்புகிறேன். தற்போதைய நிலையில் இந்த தொடரில் மீண்டும் நீங்கள் வர முடியும் என்று நம்ப வேண்டும். கடந்த 10 வருடங்களில் இந்த இரண்டு அணிகளும் இப்படி ஒவ்வொரு போட்டியிலும் தோற்கடித்துக் கொள்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது ஒன்றில் நீங்கள் தோற்றால் மற்றொன்றில் வெல்வீர்கள். எனவே அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். அதற்காக ராகுல் மிடில் ஆர்டருக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை ரோஹித் முதல் போட்டியில் விளையாடியிருந்தால் ராகுல் மிடில் ஆர்டரில் விளையாடியிருப்பார் என்று கூறினார். இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் பிசிசிஐ செயலாளராக இருந்த ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ICC புதிய தலைவராக கடந்த 1ஆவது தேதி பொறுப்பேற்றார். இதனால் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு புதிய செயலாளரை நியமிக்க வேண்டியுள்ளது. கிரிக்கெட் வாரிய விதிப்படி இந்த பதவியை 45 நாட்களுக்குள் நிரப்ப வேண்டும். இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் இடைக்கால செயலாளராக தேவஜித் சைகியாவை தலைவர் ரோஜர் பின்னி நியமித்துள்ளார். சைகியா இதற்கு முன்னர் இணை செயலாளர் பதவியில் இருந்தார். புதிய செயலாளரை தேர்ந்தெடுக்கும் வரையில் இவர் இந்த பதவியில் தொடர உள்ளார்.
கடந்த ஆண்டு கொல்கத்தா அணியின் கேப்டனாக செயல்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயரை அந்த அணி விடுவித்தது. இதையடுத்து எதிர்வரும் IPL தொடரில் கொல்கத்தா அணியின் கேப்டனாக வெங்கடேஷ் ஐயர் அல்லது ரகானே ஆகிய இருவரில் ஒருவர் நியமிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மத்திய பிரதேசம், IPL அணி அல்லது இந்திய அணி என எந்த ஒரு அமைப்பிலும் நான் ஒரு தலைவராக இருக்க விரும்புகிறேன் என வெங்கடேஷ் ஐயர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: நான் எப்போதுமே ஒரு தலைவனாக இருக்கவே விரும்புகிறேன். நீங்கள் என்னை எந்த அணியில் சேர்த்தாலும் அதன் தலைமை பொறுப்பு எனக்கு இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். மத்திய பிரதேச அணியாக இருந்தாலும் சரி, IPL அணியாக இருந்தாலும் சரி, இல்லை இந்திய கிரிக்கெட் அணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலைவனாக இருக்கும் போது உங்களுடைய ஐடியாவை, அறிவுரைகளை அணிக்கு சொல்லி வழி நடத்தலாம். இதற்கு கேப்டன் என்ற பதவி தேவையில்லை. ஆனால் எங்கள் அணியின் டிரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு தலைவராக இருக்க நான் எப்போதுமே விரும்புவேன். ஒருவேளை KKR போன்ற பெரிய அணியில் எனக்கு கேப்டன் பதவி கிடைத்தால் நிச்சயம் அது எனக்கு மிகப்பெரிய பெருமைதான். ஆனால் எதிர்காலம் எனக்கு என்ன வைத்திருக்கிறது என்று பொறுமையாக பார்ப்போம். எனக்கு ஒரு அணியில் எந்த ரோல் கொடுக்கப்படுகிறதோ அதனை நான் கண்டிப்பாக என் முழு